சில கேள்விகள்லாம் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லணும், சரியா?
என்னமோ மறந்து.
இப்போ வந்து நான் உன்னை கேட்குறேன், அதெல்லாம் தான் அவங்க கேட்பாங்க, சரியா? உங்கள் பேர் என்ன?
யார் பேர்?
உங்கள் பேர்?
என் பேர் எஸ் சரோஜா.
உங்கள் வீட்டுக்கார் பேர்?
யாரோ என்னமோ தெரியல, சௌமிய நாராயண பட்டாச்சார்.
ஆ சரி. உங்கள் மகன் பெயர்?
சந்தான கிருஷ்ணன்.
மகள் பெயர்?
மகள் பேர் மகளா?
மகள் எத்தனை மகள் உங்களுக்கு?
எனக்கு மூணு பொண்ணு.
மூணு பொண்ணா ரெண்டு பொண்ணா?
மூணு.
பேர்லாம் சொல்லுங்க.
சீதா, சீதா, பூமா.
முழு பேரே அவ்வளவுதானா?
ஆமாம்.
சரி.
அதான் அவ்வளோதான் கேட்டுக்கோ, அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
வாழ்ந்து சரி. சரி. ஆ சரி, ஓகே. பேத்திகள் பேர்லாம் சொல்லுங்க வரிசையா.
பேத்திகள் பேர் தெரியல எனக்கு. பேத்தி பேரெல்லாம் ஞாபகம் இல்லடி தான்.
என்ன பேத்தி பேர் தெரியாதா?
யார் பேர்?
உங்கள் இப்போ பையன் வைத்து பேத்தி பேர் சொல்லுங்க.
அதான் ரெண்டு பொண்ணும், பிரியங்கா, இந்துமதி.
பேர் சொல்லுங்க. ஆ சரி. பொண்ணு வைத்து பேத்திகள்
பொண்ணு வச்ச பேத்தியெல்லாம் தெரியலம்மா, ஞாபகம் இல்லை அவ பேரெல்லாம்.
ஞாபகம் இல்லையா?
ம் ம்
சரி.
அதெல்லாம் கேட்க மாட்டான்.
சரி. கா காலம்பரை எத்தனை மணிக்கு எழுந்துக்குவீங்க?
காலம்பற அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன்.
ஆ என்ன பண்ணுவீங்க?
காஃபி கொடுப்பாங்க, காஃபி சாப்பிடுவேன்.
ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கும், பத்து கித்து பச தேய்க்கிற அப்புறம் இருக்கும், துணி துவைச்சி குளிச்சுட்டு வருவேன்.
ஆ முடிக்க எத்தனை நாள், எவ்வளோ நேரம், எத்தனை மணிக்கு முடிப்பீங்க? வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காருங்க.
அதெல்லாம் நிமிஷத்துக்கு நிமிஷம் நட நடந்துகிட்ருக்கோம். வேலை முடிக்கிற மட்டும்
அதான் எத்தனை மணிக்கு உத்தேசமாக முடிப்பீங்க?
ஒரு மணி ஆகும்.
ஒரு மணி, மத்தியானம் ஒரு மணி ஆகிடும். ம் ம். திரும்ப ஒரு மணிலேருந்து ரெஸ்ட்டா?
ரெஸ்ட்டு மூணு மணி மட்டும் பால் வர மட்டும் ரெஸ்ட்டு.
ஆ
பால் வந்தால் அடிக்க முடியாது, காஃபி போட்டு சாப்பிட்டு அது சமைச்சு குடிச்சு எல்லாம் வேலை.
ஆ ஓ சரி. இப்போ உங்களுக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? ஓஏபி காசு
ஓஏபி காசு வரும் வேணும் எனக்கு.
எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இருக்க ஆயிரம்
எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தருவோம்.
ஆயிரம் ரூபா மட்டும் கொடுங்களேன்.
ஆயிரம் ரூபாயா போருமா?
ம் அதுக்கு மேலே கொடுப்பாளாண்ணா?
நீங்கள் கேட்டால், வயசானவங்க கேட்டால் என்ன அமௌண்ட்டோ அதுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
ஆயிரத்தி ஐநூறு கொடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு போதுமா?
அப்புறம் உங்கள் அம்மா
இது உங்களுக்கு இந்த இது செலவுகள்லாம் என்ன ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம்.
செலவுக்கு துணிமணி, சாப்பாடு பாடு எல்லாம் தான்.
ம் சோப்பு இதெல்லாம் வாங்கிக்குவீங்க.
சோப்பு சோப்பு எண்ணெய் துணி எல்லாம்.
ம் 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 தேங்காய் எண்ணெய் எல்லாம் வாங்கிக்குவீங்க. சரி, ஓகே. நாங்கள் இது இப்படியே வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறோம்.
ம்
கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் அனுப்புவாங்க.
ரொம்ப சந்தோஷம்.